Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம், சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு சுவையான இறால் குழம்பு தாங்க. நல்லா சூடான சாதத்தில் இந்த இறால் குழம்பை சேர்த்து சாப்பிடும்போது அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். நான் சொல்லியிருக்க இந்த மெத்தடில் அப்படியே நீங்கள் அளவு மாறாமல் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவல் தாங்க. இந்த இறால் குழம்பு சூடான சாதம் மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி இது போல் டிஃபன் ஐட்டத்துக்கு கூட நம்ம தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். ஈவன் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இடியாப்பம், ஆப்பத்துக்கு கூட இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கக்கூடிய இந்த இறால் குழம்பை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம இன்றைக்கி ஒரே பேனில் தான் தாளித்து விட்டு செய்ய போகிறோம். அதனால் அடி கனமான கடாய் எடுத்திருக்கேன். அதில் தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக தான் சேர்க்கிறேன், அப்போ தான் குழம்போட மணம் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்கிறேன். நீங்கள் இது போல் பாத்திரம் இல்லாமல் மண் பாத்திரத்தில் இந்த குழம்பு வச்சிங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடுகு தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு மூணு பச்சை மிளகாய் விதைகள்லாம் எடுத்துகிட்டு இது போல் கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. இல்லை இடித்து கூட சேர்த்துக்கலாம். பதினஞ்சு பூண்டு பல்ல இடித்து எடுத்து சேர்த்துக்கலாம். ஒரு இன்ச்சு நீளமுள்ள இஞ்சை தோலெல்லாம் எடுத்துகிட்டு இடித்து அதை இதில் சேர்த்துட்டு இதில் கருவேப்பிலை இலைகள் ரெண்டு இணைத்து உருவி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு தீயை குறைவாக வச்சு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்த பொருள் எல்லாம் கருகிடாமல் நல்லா வதக்கி விடுங்க. அதனோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லா வரும். அந்த இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் எண்ணெயில் வதங்கி வரும்பொழுது நல்ல ஒரு சூப்பரான அரோமா வரும். இந்த சமயத்தில் ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற வெங்காயம் இது போல் கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். சாம்பார் வெங்காயம் வீட்டில் இருந்துச்சுன்னா பத்துலேருந்து பதினஞ்சு சாம்பார் வெங்காயம் ஒன்று ரெண்டாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. சாம்பார் வெங்காயம் சேர்த்து செய்யும் பொழுது இந்த குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெங்காயம் இந்த பதம் வரைக்கும் வதங்கட்டும். இந்த சமயத்தில் நல்லா பழுத்த பெரிய சைஸில் இருக்க தக்காளி இது போல் கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். மெல்லிசாக நீல வாக்கில் கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். ஆனால் தக்காளி நல்லா பழமாக இருக்கட்டும். நல்லா பழுத்த தக்காளி தான் குழம்புக்கு நல்ல ஒரு ருசியை தரும். அதனால தக்காளி சேர்த்து கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இது அப்படியே வச்சிடலாம். தக்காளி நல்லா அந்த ஆவிலேயே குழைய வெந்து வந்திருக்கும். கரண்டி வச்சு நம்ம மசிக்கும் பொழுது தக்காளி நல்லா அப்படியே மசிஞ்சு வரணும். அந்த அளவு தக்காளி நல்லா வெந்த பிறகு தான் நம்ம அடுத்த பொருள் சேர்க்கணும். இப்போ தக்காளியோட அந்த ஃப்ளேவர் நல்லா இறங்கியிருக்கும். இதெல்லாம் சும்மா ஒரு அஞ்சாறு கத்திரிக்காய் தான் சேர்த்துருக்கேன். இந்த கத்திரிக்காவை நீங்கள் காம்போட கூட சேர்த்துக்கலாம். அதற்கு அடுத்தது அரை கிலோ அளவுள்ள இறால் வாங்கி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை இதில் எடுத்து சேர்த்தாச்சு. இறால் சேர்த்து செய்கிறோம் அப்படின்னும் போது கண்டிப்பாக மஞ்சள் பொடி சேர்க்கணும். இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுள்ள மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன்.
கத்திரிக்காய் சேர்த்த உடனேயே நான் இறால் சேர்த்துட்டேன். கத்திரிக்காய்னா ரொம்ப குறைவான அளவு தான் சேர்த்தேன். அதனால் கத்திரிக்காயை சேர்த்துட்டு உடனே இறால் சேர்த்துட்டு நம்ம வதக்குறோம். இதுவே கத்திரிக்காய் கொஞ்சம் நிறைய சேர்க்குறீங்க, அதாவது ஒரு பதினஞ்சு கத்திரிக்காய் வரைக்கும் நீங்கள் சேர்க்குறீங்க அப்படின்னா கத்திரிக்காய் பாதி அளவு வதங்கிட்டோம். வதங்கின பிறகு நீங்கள் இறால் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இறாலோட கத்திரிக்காய் சேர்த்து சமைக்கும்பொழுது அந்த டேஸ்ட்டே சூப்பராக இருக்குங்க. அந்த குழம்புல இருக்க கத்திரிக்காய் எடுத்து சாப்பிடும்பொழுது அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். என்ன ஒன்று, நீங்கள் வாங்குகிற கத்திரிக்காய் நல்ல கத்திரிக்காவாக இருக்கட்டும், கசப்பு இல்லாமல் இருக்கணும். கசக்கிற கத்திரிக்காவாக இருந்துச்சுன்னா நம்மளோட குழம்பே ஸ்பாயில் ஆகிடும். தட்டு போட்டு மூடி வேக வச்சுருந்தோம். எந்த அளவு தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். தண்ணியை நம்ம சேர்க்கவே இல்லை, இறாலில் இருக்க தண்ணி தான். அதே போல் இறாலில் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நடுவில் இருக்க குடல் பகுதி எல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதில் சேருங்க. இப்போது இதில் நான் பார்த்திங்கன்னா புளி, மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சள் தூள் எல்லாமே சேர்த்து கலந்து வச்சுருக்கேன். அந்த கலவையை தான் இதில் சேர்க்கிறேன். தனித்தனியாக இன்றைக்கி சேர்க்க போகிறது இல்லை. அளவு அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய எலுமிச்சை பழ அளவுள்ள புளியை தண்ணியில் ஊற வச்சு நல்லா கரைச்சிட்டு அதில் நம்மளோட காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள், அதாவது குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாய்த்தூள் அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள மஞ்சள் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கல்லுப்பு சேர்த்து கரைச்சி அந்த மிக்சர் எடுத்து இதில் சேர்த்தேன். சேர்த்துட்டு நல்லா இது கொதிச்சு வந்தது. அந்த சமயத்தில் தட்டு போட்டு மூடி மிதமான தீயில வச்சுட்டு இருந்தேன். இதே போல் நமக்கு கொதிச்சு வந்துருச்சு. இப்போது இந்த குழம்போட பச்சை மணம் எல்லாமே போயிருக்கும். கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் ஆகுது. இறால் எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. அந்த அந்த பச்சை மணம் எல்லாமே மாறி இருக்கும். நீங்கள் டேஸ்ட் பண்ணுறதா இருந்தால் கூட டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டதுன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்த அந்த கரைசலோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் அளவு இருக்கும். அந்த புளி தண்ணி, மஞ்சள் பொடி, மிளகாய்த்தூள், உப்பு எல்லாமே சேர்த்து கரைச்சி அதில் ஊற்றுறோம் இல்லைங்களா, அது இப்போ பாருங்கள் குழம்பு மேலே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இது வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சுக்கணும். இது போல் எண்ணெய் பிரிஞ்சு வருது அப்படிங்கிறது நம்ம பார்த்தாலே தெரிஞ்சிடும் நம்மளோட குழம்பு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்ட்டு. இந்த சமயத்தில் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா தாராளமாகவே கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கோங்க. சீ ஃபுட்டு சமைக்கும்பொழுது அவசியம் கொத்தமல்லி இலைகள் நல்லா தாராளமாக சேர்க்கணும். அப்போ தான் ஒரு சூப்பர் மணத்தோடு இருக்கும். இப்போ நம்மளோட சூப்பையான இறால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை சாதத்தில் சேர்த்து சூடாக சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் புளிப்பு, காரம், உப்பு எல்லாமே உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. புளியோட அளவுன்னு பார்த்திங்கன்னா சில புளி ரொம்ப புளிப்பாக இருக்கும், சில புளி மிதமாக இருக்கும். நான் சேர்த்த இந்த புளி பார்த்திங்கன்னா மிதமான புளிப்பில் இருக்க புளி தான். பெரிய எலுமிச்சைப்பழ அளவு சேர்த்தேன். ரொம்ப புளிப்பாக இருக்க புளியாக இருந்ததுன்னா நீங்கள் புளியோட அளவு குறைச்சி சேர்த்துக்கோங்க.
இந்த குழம்பெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் புளிப்பு சுவை இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கேற்ற மாதிரி புளி சேர்த்து சமைச்சிங்கன்னா குழம்போட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இதில் சேர்த்த மிளகாய்த்தூள் பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் ஆல்ரெடி குழம்பு மிளகாய்த்தூள் எந்த விதத்தில் அரைக்கிறது அப்படிங்கிற வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த அளவுகள் படி அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் இது. நீங்கள் வேறு விதமாக வீட்டில் அரைப்பீங்க, அது காரம் அதிகமாக இருக்கும் இல்லை காரம் குறைவாக இருக்கும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி மிளகாய்த்தூளை கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அது உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்தது தாங்க. இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட் வேறு லெவலில் வரும். இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.